என் அன்பான உறவுகளுக்கு என்னுடைய அழகான வணக்கங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை பஞ்சமி. பஞ்சமி வந்து பார்த்திங்கன்னா vaarahi அம்மனுக்கு ரொம்ப உகந்த தினம். அதுலேயும் இந்த வளர்பிறை பஞ்சமி வந்து கேட்டிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் உயர்றதுக்கு உறுதுணையாக இருக்கிறது இந்த வளர்பிறை பஞ்சமி தான். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா vaarahi அம்மனை வழிபடுறதுக்கு முன்னாடி vaarahi அம்மனை வழிபடலாமா வேண்டாமா, ஏன் இதனால் பின்னாடி எதுவும் பிரச்சனை வருமா, அப்படி இப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் வரும். எனக்கே வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒன் இயராக வந்து பார்த்திங்கன்னா வ vaarahi அம்மனை வந்து கண்டினியூஸாக வந்து வழிபட்டுட்டு இருக்கிறேன். தேய்பிறை பஞ்சமி வளர்பிறை பஞ்சமி ரெண்டு நாள் இருக்குது. அந்த தேய்பிறை வளர்பிறை பஞ்சமியில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் இரண்டு ஒரு தேங்காய் எடுத்து அதில் நெய் அதை வச்சு சிகப்பு திரியிட்டு அரிசி வச்சு அது மேலே அந்த தேங்காய் வச்சு நம்மளால் முடிஞ்ச சிறு கிழங்குகள் மாதுளை பழம் அந்த மாதிரி ஏதாட்டும் ஒன்று வச்சு அம்மனுக்கு வழிபட்டு நம்ம மனசில் இருக்கிற வேண்டுதலை அம்மன் முன்னாடி நம்ம வீட்டிலேயே இல்லை கோவில்லையோ நம்ம வந்து வணங்கினாலே போதும். கண்டிப்பாக நிச்சயமாக பாருங்கள், நாய் கூட குலைக்குது, கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேறும். இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இதுக்கு நானும் வந்து ஒரு சாட்சி தான். நான் வந்து ஒன் இயராக வந்து vaarahi அம்மனை வழிபட்டு இருக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து ஒரு ஃபியர் இருக்குது, vaarahi அம்மனை வந்து நம்ம சரியாக வழிபடலைன்னா நமக்கு வந்து ப்ரா ப்ராப்ளம் எதுவாயிருமோ அப்படின்ட்டு. சாமி என்றைக்குமே தண்டிக்காது. சாமி வந்து நம்ம வளர தான் வைக்கும் என்றைக்குமே. ஆனால் நம்ம வந்து சாமிக்கிட்ட கரெக்டாக இருக்கணும். நம்ம வந்து போலியாக இருக்கக்கூடாது, உண்மையாக இருக்கணும். அது மட்டும்தான். நம்மளால் முடிஞ்சதை சாமிக்கு செஞ்சால் போதும். நம்மளால் முடியாத கட்டத்தில் செய்யலைன்னா சாமி ஒன்றும் கோச்சிக்கிறாது. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆனால் முடிஞ்சிட்டும் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. இதுதான் வந்து பூஜையில் மிக மிக முக்கியமானது. இப்போ நம்ம வளர்பிறை பஞ்சமி பற்றி பார்க்கலாம். தேய்பிறை பஞ்சமி பற்றி ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கிறோம். நம்ம கஷ்டங்கள் கடன்கள் எல்லாமே தீரணும் இருக்காண்டி தேய்பிறை பஞ்சமியை வந்து நம்ம வழிபடுவோம். வளர்பிறை பஞ்சமி பார்த்திங்கன்னா நம்ம மென்மேலும் வளரணும் வாழ்க்கையில், பண விஷயத்தில், மற்றவங்க முன்னாடி, சமூகத்தில் எல்லாத்துலேயுமே நம்ம வளரும் அப்படின்னா வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு சின்ன விஷயந்தான், ரொம்ப கஷ்டமான வந்து பூஜையெல்லாம் கிடையாது. நம்மளால் ஒரு சின்ன விஷயந்தான். சிம்பிளாக வீட்டில் ஒரு தேங்காய் உடச்சி அதில் நெய் தீபம் விட்டு அந்த அம்மனை வணங்கினாலே போதும். கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நிகழும். என் வாழ்க்கையிலே நிறைய மாற்றம் நிகழ்ந்திருக்கு. கண் உங்கள் வாழ்க்கையில் நிகழாமல் இருக்கும். உண்மையாக வணங்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். ஓம் சுவாமியே சரணமையப்பா. varahi amman துணை.